நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த கோவில்ல எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். இந்த கோவிலோட முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 27 நட்சத்திரங்களும் 27 சிவலிங்கங்களா நாம இங்க தரிசனம் செய்யலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவில் என்ன, எங்க இருக்கு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம சென்னையில திருவொற்றியூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய வடிவுடையம்மன் திருக்கோவில். அது என்ன எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முக்கிய தெய்வங்கள் ரெண்டு, ஆதிபுரீஸ்வரர், ஒற்றீஸ்வரர். இங்க இருக்கக்கூடிய அம்பாள் ரெண்டு, வடிவுடையம்மன், வட்டப்பாறை அம்மன். இங்க இருக்கக்கூடிய தலவிருட்சம் ரெண்டு, அத்தி மரம், மகிழம் பூ மரம். இங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள் ரெண்டு இருக்கு, பிரம்ம தீர்த்தம், நந்தி தீர்த்தம். இன்னும் ஏன் இந்த கோவில்ல பண்ணக்கூடிய பூஜை முறையும் ரெண்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம 27 நட்சத்திரங்களும் இந்த இடத்துல தான் சிவபெருமான வழிபட்டு 27 சிவலிங்கங்களா இங்கேயே தங்கிட்டாங்களாம். இதோட சிறப்பு என்னன்னு பார்க்கும் பொழுது அவங்கவுங்களோட நட்சத்திர தோஷங்களுக்கு ஏற்ப இங்க வந்து குறிப்பிட்ட நட்சத்திர சிவனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது அது நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவில்ல இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. பிரதி வருஷம் கார்த்திகை மாசத்துல 3 நாளைக்கு மட்டும் இங்க இருக்கிற சிவனுக்கு கவசத்தை கலற்றப்பட்டு எறும்பு புற்றாகவே இங்க நாம இறைவனை தரிசனம் செய்யலாம்.